SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் தலை சிறந்த அட்டகாசமான ஒரு தலையீத்து சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டு பல்லு தலையீத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஈன ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு அழகான வளமான மாடுங்க. ரேர் கலரில் ஒரு செவலைச்சட்டையில் அழகான ஒரு சினை மாடு. மாட்டோட மடியமை பாருங்கள். இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. மடி நல்லாவே எடுக்கும். தலைச்சனுக்கு ஒரு 10-12 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு. ரொம்ப ரேரான கலர் கொண்ட மாடுங்க. ஒரு தலையீத்து ரெண்டு பல் கிடாரி. கண்டிப்பாக ஒரு 10 வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும். ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். எதுவாயினும் நாம் வந்து பக்குவம் பண்ணுறதை பொறுத்தா இருக்குது. ஆனால் இது நல்ல ஒரு அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான ஒரு தலையீத்து கிடாரிங்க. இல்லை அருமையாக இருக்கும் கிடாரி பார்க்கறதுக்கு. ரெண்டே பல்லு தலைச்சம் கிடாரி. ஸோ ஒரு 6-7 ஈத்து கண்டிப்பாக மாடாகும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே டயத்தில் அடுத்தடுத்த ஈத்துக்கு இந்த மாட்டோட கறவை தாராளமாக மாறுபடும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கே 10-12 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கக்கூடிய மாடாக அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த தலையீத்து கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தே விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த மாட்டோட காம்பு வளம், மடி அமைப்பு எல்லாமே ரொம்பவும் அட்டகாசமாக இருக்குது. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பாருங்கள். அந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்ல கேப்பில் இருக்குது. நாலுமே பூக்காம்புகள் தான். ரொம்ப சாதுவான மாடு. எஸ்பெஷலி இந்த மாட்டோட இந்த குணத்தை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சாதுங்க. இந்த பக்கம் உட்காந்து அந்த பக்கம் எந்திரிக்கலாம். ரொம்ப அமைதியான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. குழந்தைங்க, பெரியவங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். மாடு வளர்க்க தெரியாத நண்பர்கள் கூட, ஒரு கறவை எடுக்க தெரியாத நண்பர்கள் கூட அருமையாக இந்த மாட்டுக்கிட்ட உட்காந்து கறவை கறக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சாதுவாக இருக்கும் கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு செவலைச்சட்டை ஜெர்சி மாடாவே இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. நல்ல அதிக ஈத்துக்கு வந்து ஒரு மாடு தேவை, நல்ல ஒரு இளம்பொருளாக தேவை அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கிடாரி ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவங்க தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் அப்படின்றாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 55,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாரு. நமக்கும் அவங்க சொல்லக்கூடிய விலைக்கும் எந்த தொடர்புமே கிடையாதுன்றதை வீடியோ மூலயமா நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.